ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அவையோருக்கும் அனைவருக்கும் தமிழ் வணக்கம், தங்கத்தமிழ் வணக்கம். என் தேசம் என் மொழி, என் மொழி என் மக்களின் ஜீவநதி, பாரெங்கும் பாயும் நதி தமிழ் என்னும் தங்க நதி. தித்தித்து தேன் போல இனிப்பவளே தென்னாட்டின் குலமகளே, முச்சங்கம் கொண்டவளே வற்றா கங்கை என வழிபவளே, நீ கம்பனின் கலைமகளாம் என் ஔவைக்கு ஆத்திச்சூடி தந்தவளாம். உன் பாதம் படர வரும் பாரதியின் பிள்ளை இவன், வள்ளுவனின் பேரனிவன். யாம் முருகனை நினைத்து எதுகையை எடுத்து மோனையில் நனைத்து, யாம் முருகனை நினைத்து எதுகையை எடுத்து மோனையில் நனைத்து, தொடுக்கும் சொல் யாவும் பொதுகையின் பிறப்பு, அடுத்து அமையும் கவிதையே தமிழின் சிறப்பு. பொக்கிசம்தான் நீ எனக்கு, பொக்கிசம்தான் நீ எனக்கு, புதையல்தான் நான் தந்த கவிதை உனக்கு. நெஞ்சில் நுழைந்து எண்ணத்தில் நிறைந்து எழுத்தில் வழிந்தோடும் எனக்கிது ஔவை கை சுட்ட பழமே, அனைத்தும் அவன் தந்த வளமே. உயிரெழுத்தில் உயிர் கொண்டு மெய்யெழுத்தில் உயிர் கொண்ட தென்னகத்தின் திருமகளே, தமிழ் தேனாய் என் நாவினில் வந்தவளே, கங்கை போல் வழிந்தோடி எனக்கு தடையில்லாமல் உன் தமிழை தந்தவளே, சின்னவன் என்னையும் பன்னீரில் கலந்த தண்ணீராய் மணக்க பண்ணவளே, பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த என் தாய் தமிழே, உன்னையே பேசி மகிழும் நான் உந்தன் பிள்ளை தமிழ். இதோ என் செங்குருதியும் கரை புரண்டோடி கலக்கட்டும் உந்தன் அழகு தமிழ் கடலினிலே. தத்தி தத்தி நான் பேசும் தாய் தமிழே உன் வாசம், தத்தி தத்தி நான் பேசும் தாய் தமிழே உன் வாசம், தமிழே நீ காற்றென கலந்து வீசும் பாரதமே என் தேசம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு ஐயா, அருமை அருமை ஐயா. அடுத்து சரவணன் அவர்களை வாருங்கள். பா சரவணன். அடுத்து கா சரவணன் இருக்காங்க, இப்ப பா சரவணன். பா பா சரவணன், பாவை தாருங்கள் அப்படி என்று கூட வைத்துக் கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைமைக்கு வணக்கம். என் தேசம் முக்கடல் சங்கமம் கொண்ட தேசம், வையகம் தமிழர்களின் வசம், வள்ளுவனின் அறமே வாழ்விற்கு நிஜம், உலகத்துக்கே சொல்வரம் தரும் தமிழ் என் தேசம், உலகமே வியந்து பார்க்கும் அறிவார்ந்த தேசம் என் தமிழ் தேசம். எம்மொழி சிவபெருமான் எழுதிய தமிழே, அன்னை சரஸ்வதி தேவி அருளிய தமிழே, அகத்திய முனிவர் பாடிய தமிழே, ஔவை முருகனை அழைத்த தமிழே, நக்கீரன் நீதி தந்த தமிழே, தொல்காப்பியனின் தொல்ல தொன்மை தமிழே, கம்பனின் காவிய தமிழே, வள்ளுவனின் அறத்து தமிழே, ஔவையின் ஆத்திச்சூடி தமிழே, பொன்மொழியே தமிழே, பொய்கையே பூத்த தமிழே, அன்னை தமிழே, எம் எம்மொழி தமிழே, செந்தமிழே, தேன்மொழியே, செம்மொழி தமிழே, கீழடி தமிழே, கதிரவன் ஒளிபடும் இடமெல்லாம் தமிழ் சொல்பதியம் வைத்த தமிழே, ஓம் என்னும் நாதம் கொண்டு இறைவன் படைத்த தமிழே, உன்னை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சரவணன், அடுத்து சரவணன் தான் வராங்க, கா சரவணன் அவங்க வராங்க.
அழகே அழகின் அழகே பாடுங்க வந்து கா சரவணன். ஏன்னா சரவணன் தமிழ் தானே, அதனால.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நடுவருக்கும் வணக்கம். கவிதை தலைப்பு என் தேசம் என் மொழி. என் அன்னை தமிழ் எழுத்துக்கு உயிர் மெய் எழுத்துக்கள் போன்றே என் தேசம் என் மொழியும் இரண்டுற கலந்தனவே. இந்த பூமி பந்தின் மீது வரையப்பட்ட எல்லைக்கோடுகளுக்குள் வரையறுக்கப்படாத அன்பின் தேசம் என் என் தேசம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் எந்தன் தொல்குடி பொதுவுடைமை சித்தாந்த பெருங்கவி கூற்றின்படி என்னவோ என் தேசத்தின் மீதும் என் மொழியின் மீதும் நீண்ட நெடிய போர்களும் விழுப்புண்களும் இன்னும் ஆறாத ரணமாய் ஆயிரம் ஆயிரம். மீண்டவர்கள் கணக்கினை காட்டிலும் மீண்டவர்கள் கணக்கினை காட்டிலும் தேச தேசத்திற்கு மாண்டவர்கள் கணக்கோ கணக்கில் அடங்கா. இதோ அகிம்சை என்னும் ஆயுதம். இந்த ஆயுதம் எப்படி செய்தனர்? அகிம்சை என்னும் ஆயுதம். பூக்கள் கொண்டே போர் கருவிகள் படைத்தனர். வாய்மை கொண்டே யுத்த வனப்புகள் செய்தனர். அடக்கம் கொண்டே அந்நிய அடக்குமுறைகளை ஒழித்தனர். செந்நிற குருவியினை தேசம் முழுதும் சிந்திய சுதந்திர காற்றினை சுவாசிக்கச் செய்தனர். தேவர்களும் பூமி வர தேடி வரம் கோடி வர வானில் ஏற இமயம்தானே ஏணிப்படி. தேவர்களும் பூமி வர தேடி வரம் கோடி பெற வானில் ஏற இமயம்தானே ஏணிப்படி. இதயம் எங்கள் வாயிற்படி, இதயம் எங்கள் வாயிற்படி. சுற்றும் பூமிதன் பரப்பினில் சற்றும் சலிக்காத என் தேசம். சுற்றும் பூமிதனில் பரப்பினில் சற்றும் சலிக்காத என் தேசம். பற்றும் தொற்றும் பாரதமே சற்றும் பற்றா என் தேசம். வான்கதவு தான் திறக்க வழிதவறி பூமியில் விழ, வான்கதவு தான் திறக்க வழிதவறி பூமியில் விழ, விழுந்த இடம்தான் அறிய வியந்து சொன்ன தேவர்கள் சொர்க்கம் சொர்க்கம் என்றே பாடிக்கொண்டே நல் சுதைகளாய் நிலை நிலைத்தனவே பூமி தன்னில் என் தேசத்தில். சொர்க்கம் சொர்க்கம் என்றே பாடிக்கொண்டு நல் சுதைகளாய் நிலைத்தனவே என் தேசம் தன்னில். ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகுதல் என்ன நீதி? என் என்ன என்னதான் தேசத்தின் தேசத்தின் பாலும் என் மொழியின் பாலும் என் தேசத்தின் மொழியின் பெருமையினை பறைசாட்டும் தகைசால் தலைமை கவிஞன் என் அவனுக்கு என் தலை சாய்ந்த வணக்கத்தை சொல்கின்றேன். எழுபிறப்பு இருப்பினும் பிறப்பினும் இறைவா நீ இரவாமல் ஒரு இரவ இரவ இரவல் கொடு. தமிழனாய் பிறந்திடவே தவம் கோடி செய்திடுவேன். தமிழ்தாயை வணங்கி தலை வணங்கி வாழ்ந்திடவே. தமிழ் அன்னை மரி என்னை தேசமன்றோ, தமிழ் அன்னை மரி என் என்றன் தேசமன்றோ, அவள் அமுதமொழி என் நேசமன்றோ. வாழிய என் தாய் திருநாடு, வளர்க என் தாய்மொழி தமிழே வாழ்க நீ. வணக்கம், நன்றி.
சிறப்பு சிறப்பு ஐயா. நீங்கள் பாட பாட பஞ்சு போல மனசெல்லாம் பறக்குதையா, கட்டி போட்ட மனசு மட்டும் கட்டவிழ்ந்து ஓடுதையா. வாழ்த்துக்கள் ஐயா. பொன்னுசாமி அவர்களை வாருங்கள். அடுத்து பொன்னுசாமி இருக்காங்களா ஐயா? வாங்க.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஆ பொன்னுசாமி, கொங்கணாபுரம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இயக்குனர். என் தேசம் என் மொழி, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்றார் பாரதியார். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்றார் பாரதியார். மொழிகளில் சிறந்த மொழி எம் தமிழ் மொழியே. மொழிகளில் சிறந்த மொழி எம் தமிழ் மொழியே. என் தேசம் என் தேகம், என் தேசம் என் தேகம், என் மொழி என் உயிர். என் தேசம் என் தேகம், என் மொழி என் உயிர். தேசப்பற்றும் மொழி பற்றும் என் இரு விழிகள் என்பேன். தேசப்பற்றும் மொழி பற்றும் என் இரு விழிகள் என்பேன். நாடாளும் மன்னவனும் தம் தேசத்தை கண்போல் காக்க வேண்டும். நாடாளும் மன்னவனும் நம் தேசத்தை கண்போல் காக்க வேண்டும். இலவசம் என்பது எல்லோருக்கும் என்பது கஜானாவை காலி செய்துவிடும். இலவசம் எல்லோருக்கும் என்பது கஜானாவை காலி செய்துவிடும். வறுமை உள்ளவருக்கு இலவசம் தர வேண்டும். இதை அரசும் உணர வேண்டும். பசி உள்ளவனுக்குத்தானே உணவு தர வேண்டும். பசி இல்லாதவனுக்கு உணவு தந்தால் அது குப்பைக்குத்தான் செல்லும். இலவசம் தருவதை காட்டிலும் இலவசம் தருவதை காட்டிலும் உழவு செய்ய உருபொருள் தரலாம். இலவசம் செய்வதை காட்டிலும் உழவு செய்ய உருபொருளை தரலாம். மீனை தருவதை காட்டிலும் மீன் பிடிக்க தூண்டில் தரலாம். என் தேசம் காக்கும் வீரர்களும் என் தேசம் காக்கும் வீரர்களும் என் மொழி காக்கும் தமிழ் அறிஞர்களும் என் தோழர்கள் என்பேன். விரலுக்கு வீரம் கொடு, விரலுக்கு வீரம் கொடு, காடுகளை கழனியாக்கும். கண்களுக்கு கவி பாட கற்றுக்கொடு, கவிதை பூக்களை காகிதத்தில் மலரும். உளி கொண்டு தட்டினால் உளி கொண்டு தட்டினால் நல்ல சிலை கிடைக்கும். தமிழ் மொழியில் பிழை என்று எழுதினாலும் படித்தாலும் தமிழ் மொழி சிறக்கும்.
என் tamil என் செந்தமிழே கம்பன் நாவில் கனிந்த தமிழே, என் செந்தமிழே கம்பன் நாவில் கனிந்த தமிழே, வள்ளுவன் வளர்த்த தமிழே, ஔவையின் ஆத்திச்சூடி தமிழே, பழமை மாறாத என் தமிழே, என்றும் இளமை குன்றாத என் தமிழே, கன்னித் தமிழே, கண்ணல் தமிழே, உலகமொழி அத்தனைக்கும் ஊற்றுமொழி நீதானே, உலகமொழி அத்தனைக்கும் ஊற்றுமொழி நீதானே, வேற்றுமொழி அத்தனைக்கும் விதைமொழியே நீதானே. வாழ்க tamil, வளர்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு ஐயா. உயிரோட்ட கவிதை ஐயா உங்கள் கவிதை. உணர்வுறவே படைத்தீர்கள், உள்ளங்களில் பதித்தீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்து பாமா ஆறுமுகம் வாருங்கள்.